எல்லாருக்கும் வணக்கம் சத்தியம் சினிமாஸில் இந்த மாதிரி விழாவுக்கு போகிறேன்னு சொன்ன ரைட்ரு காலையில் வந்து கேட்கும்போது ஆடியோ ராஞ்சான்னு கேட்டார் எனக்கு சிரிப்பு வந்துச்சு ஏன்னா இந்த படத்தில் மியூசிக் டிரைட்ரே இல்லை எப்பயுமே இங்கே வந்தால் ஆடியோ ராஞ்சிக்கு தான் வருவோன்னு நினச்சிட்டு கேட்டாங்க இல்லை ட்ரெயிலர்லாம்ச்சு அப்படி சொல்லி சொன்னேன் சமீபத்தில் இந்த படம் பார்த்தோம் அதாவது ஒரு அஞ்சு பேர் வந்து நாங்கள் அசிட்டன்ஸு சரண் சரண் சார் ஒரு அஞ்சாறு பேர் வந்தோம் படம் பார்த்துட்டு ஆஃபீஸ் போனதுக்கு பிறகு அடுத்த நாள் ஒவ்வொருத்தரும் உள்ளே வரும்போதும் என் தூங்கவே இல்லை சார் ஏய் நானும் தூங்கவே இல்லையா ஒவ்வொருத்தரும் அதே தான் சொல்கிறாங்க போஸ் வந்தார் அவனால் படம் இருக்கா என்ன மாதிரி படம் என்ன மாதிரி படம்னா அதுக்கு உதாரணம் சொல்கிறதுக்கு காதல் மாதிரி இருக்குமா வழக்கு என்ன இல்லை வேறு சேதா பைசைக்கிள் தியூஸா உலகம் மொத்தமாக இருக்கிற என்னென்னமோ நல்ல படம்லாம் உதாரணம் கேட்டாலும் எந்த படத்தையும் சொல்ல முடியல ஏன்னா இது எது மாதிரியும் இல்லை சினிமா வந்து காலங்காலமாக பாலசேர் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒரு ரே ரேஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தி கடத்தி கொண்டு வந்து நம்ம பார்த்து பிரமித்த மிகப்பெரிய டயரக்டர்ஸ் எல்லாமே அப்படி தான் வளர்த்து எடுத்து கொண்டு வந்திருக்காங்க பாலச்சந்திரன் வந்து மிகப்பெரிய டேரக்டரு ஆனால் பாரதிய சார் வந்து தொடர்ந்து ரெண்டு படம் நல்ல படம் பண்ண உடனே இவன் காலில் விழுந்துலாம் பொறுக்கு அப்படி ஒரு படம் பண்ணிட்டாருன்னு சொன்னார் அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தங்களும் புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்காங்க அதான் இந்த சினிமா இந்த படம் இது வந்து எப்பயுமே என்று இந்த மாதிரி டேரக்ட்ரு முக்கியமான டேரெக்ட்ரு அவர் சொல்லுவார் இவ்வோ பயமாக இருக்கியா போஸ்ட்டை பார்த்தா இந்த சொலக்கதிராக போட்டு வச்சிருக்காங்க அப்புறம் நல்ல டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து இந்த ஒரு படத்தை பற்றி பேசும்போது கூட அப்போ என்ன கம்படி அடிக்க ஆரம்பிச்சுருவாங்கன்னா ஐயோ பயமாக இருக்கியா இவங்கெல்லாம் சொல்கிறாங்க படம் நல்லா இருக்குன்னு உண்மையிலேயே இந்த படத்தை ஏதோ தேட்டரில் உட்காந்து பார்க்கணும் நான் ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வினோத்ராஜ் வந்து பாலாவா பாலாசக்தி வேலா மெஸ்கினா இப்போ உள்ள வெற்றிமாறனா யாரு எந்த நேரத்தோட கம்பேர் பண்ணுறது அப்படி யாருமே இங்கே இல்லை இது வரைக்கும் வினோத்ராஜுக்கு வினோத்ராஜ் தான் அது கூழாங்கல் படம் பார்த்துட்டு மணிரத்னன் சார் வந்து ஒரு ஜூம் மீட்டிங்கில் என் கேட்டால் சொன்னார் படம் பார்த்துட்டீங்களான்னு எல்லார்டையும் கேட்டார் பாலன் வந்து நான் பார்த்துட்டேன் சார்ன்னு சொன்னான் அப்போது அதுக்கப்புறம் தான் நான் அந்த படத்தை பார்த்தேன் தயவு செஞ்சு மிக சரியான விஷயத்தை நம்ம ஜனங்கள் என்னைக்குமே வந்து அவாய்ட் பண்ணதே கிடையாது அவங்க வந்து கூத்து பார்த்து அரிச்சந்திரம் அதில் இருந்து ட்ராமா வரைக்கும் மேடையில் பார்த்து பழக்கப்பட்டவங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அது மாதிரி இந்த படத்தில் இந்த எந்த ஷாட்டும் தெரியாமல் வைக்கலை ஒரு ஆட்டோ ஷாட்டு வச்சுருந்தாரு அவ்வளோ கேப் நிறையா இருந்துச்சு நான் நினச்சேன் என்னடா அது ஒரு அந்த ஏன்னா இப்படி ஒரு கேப் போட்டு வச்சுருக்காருன்னு நினச்சேன் அடுத்து ஒரு தடவை வரும்போது தான் தெரிஞ்சது அவன் தெரிஞ்சே தான் வச்சுருக்காங்கன்னு பிசி ஸ்ரீராம் சார் படம் பார்த்துட்டு அடுத்த நாள் மாஸ்டர் பீஸுன்னு போட்டிருக்காரு இந்த படத்தை இந்த படம் இந்த படத்தை வந்து நான் பாலாசக்தி சாருக்கு வந்து காதல் பண்ண வேண்டியது நான் அப்போ பண்ண முடியல வழக்கேன் படம் அப்போ நான் எடுத்தேன் அது என்னுடைய லைஃப்பில் வந்து மிக முக்கியமான விஷயம் நினைக்கிறேன் அவர் மிக முக்கியமான ஆள் பாலாஜி சார் நான் சென்னைக்கு வந்தப்போ அவர் ரூமுக்கு தேடி போகிறப்போ மொதல் முதல் எனக்கு கதை சொன்னப்பெல்லாம் இந்த படம் என்ன இருக்கோ அந்த மாதிரி தான் கதை சொல்வார் அவர் அதனுடைய முயற்சியில் தான் அவர் ஒர்க் பண்ண படம்லாம் பார்த்தா சூரியன் ஜென்டில்மேன் இந்த மாதிரி இப்போல்லாம் வேலை பார்ப்பாரு ஆனால் கதை சொல்கிறப்ப மட்டும் அந்த சவுண்டோட சொல்லுவார் மொதல் மொதல் ஒரு ரூமுக்கு போகிறப்ப வெங்காயம் வெட்டிவிட்டு என்ட ஒரு கதை சொல்கிறார் சாம்ராய கதையே வந்து நானா பட்டேகர் இல்லைன்னா மோகன்லால் மாதிரி ஒருத்தர் பண்ணடான்னு இந்த பார்த்த படம் இருக்குல்ல இந்த படத்தில் எப்படி சவுண்டு அந்த எடிட்ரு அந்த கட் பண்ணியிருக்காங்கள டையட் பண்ணியிருக்காப்படியோ அந்த மாதிரி சொல்ல ஆரம்பித்தார் ரேடியோ ஓடி இருந்துச்சு சின்னதாக ஒரு சவுண்டு அதை ஆஃப் பண்ணிட்டு வந்து உட்காந்து வெங்காயம் வெட்டிகிட்டு என்கிட்ட கேட்டார் நீ பாம்பே போயிருக்கியாடா என்னன்னு போனதில்லை சார் விடு நானும் போனதில்லை சொல்லிட்டு ஆரம்பித்தார் இந்த படத்துடைய ஓப்பனிங்டா துங் துன் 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 ஒரு ஸ்ட்ரீட்டில் கேட்குற அந்த சத்தம் தள்ளி கேட்கும் பார்த்தியா அப்படியே லேசா அதை அவர் சொல்ல ஆரம்பிக்கிறப்பே ஒரு பொண்ணு வாயில் ஒரு நெல்லிக்காய் அவர் கதை சொல்ல வராது அவர் எடுக்கிறவர் அவர் சொல்ல ஆரம்பிக்கிறப்ப அப்படி இருக்கும் எனக்கு ஆசையாக இருக்கும் என்னடா இப்படி சொல்கிறாரு நம்மளுக்கெல்லாம் இது வருமா மகாநதி படம் மகாநதி படம் பார்த்துன்னு நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கோம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு படம் வரும் அப்படி ஒரு படம் இப்போ வந்திருக்கு சூரி அந்த கழுத்தில் அப்படி போகிறது அந்த படம் அவருடைய இன்ட்ரடக்ஷன் இருக்கும் எனக்கு பயமாக இருக்குது நாளைக்கு தேர்ட்லலாம் இப்படி சத்தம் வருமானு ஆனால் நம்பிக்கை இருக்குது யாரோ ஒருத்தர் வந்து தள்ளி நின்று நல்ல படம் பார்க்கும்போது சத்தம் போடாதீங்க சொல்கிறதுக்கு நாலு நல்ல ரசிகர் எப்பயுமே ஒரு தேட்டரில் இருப்பாங்க அதையும் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்போது நம்மளுக்கு என்னெல்லாம் தோணுதுன்னா அப்போ முத நாள் இவர் பயங்கரமான சண்டை நடந்திருக்கு அதோடைய இதில் தான் வந்து இன்னைக்கு வந்து இவர் இப்படி இந்த வாய்ஸில் பேசுறாரு அந்த பொண்ணு அடி கூட வாங்கியிருக்கலாமோ ஒரு சிங்கிள் சார்ட்டு எத்தனையோ படங்கள்ல அதை பார்க்குறோம் ஆனால் இந்த படத்துடைய ஓப்பனிங்லேயே அந்த டைரக்டரு இதுதான் படம் இதை பாருங்க சினிமாவுடைய மாபெரும் மிகப்பெரிய விஷயமே டைட்டானிக் பார்க்கும்போது டைட்டானிக் பார்ப்போம் ஒரு காக்காம்பட்டை பார்க்கும்போது காக்காம்பட்டை பார்ப்போம் அது அந்த இருட்டில் லைட் ஆப் பண்ணதுக்கு பிறகு அது நடக்கிறது மேஜிக் ஒரு டயரக்டருடைய ஒரு ஆளுமை இப்போ மிஸ்கின் சார் இருக்கார் அவர் படத்தை ஏன் பண்ணண்டா பாருங்க அப்படி பார்க்க வைப்பார் அந்த மாதிரி இது வினோத்ராஜ் படம் இந்திய சினிமாவுக்கு உலக சினிமாவுக்கு மிக முக்கியமான ஒரு ஆள் வந்திருக்காங்கிறதுக்கான ஒரு படம் அது வந்து இதை எடுத்த சிவகார்த்தியன் அவர்களுக்கு என்னுடைய மிக முக்கியமான இந்த மாதிரியான நீ கண்டினியூவாக செய்யுங்க இந்த மாதிரி ஆட்கள் இப்போ இல்லை தயவுசெய்து செய்யுங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இது மூலமாக வரும் சூரியன் சரி விடுதலை மூலமாக வெற்றிமாறன் கரெக்டாக ஒரு சேனல் மாற்றி விட்டுருக்காரு கண்டினியூ ஆகுது வாழ்க்கையில் கருடன் மிகப்பெரிய வெற்றி இந்த படத்துக்கு ஓப்பனிங் வரும் இந்த படத்தை தேட்டரில் உட்காந்து கண்ட்ரஸன் ரசிப்பாங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது அது புதுசு தான் புது அனுபவம் தான் நம்ம போய் தேட்டில் பார்க்குறப்ப தெரியும் இது அனுபவம் பார்ப்பாங்கன்னு நம்புகிறேன் நானும் எனக்கு அது எனக்கும் புதுசு தான் எல்லாருக்குமே அது புதுசு தான் எனக்கு தான் அதுக்கு வந்து நீங்க நீங்க நினச்சிங்கன்னா என்ன மாதிரி ஒரு உலகத்தை இப்போ என்ன ஆகுதுன்னா அப்போல்லாம் சாரி ஒரு சில வார்த்தைகள் சொன்னதுனால கொஞ்சம் கூட போறேன் என்னால் முடியலை இந்த படம் பார்த்ததுல அப்படிதான் இருக்கு இப்போ எல்லாருக்குமான கண்ணாடியை ஆல்ரெடி ஆரோத்தங்க மாட்டி விட்டுறாங்க முழு கண்ணாடி மாட்டி விட்டா அந்த மூடோடு தான் போறான் இந்த சாங் நல்லா இல்லைன்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சா நல்லா இல்லை கேட்குறது கூட கிடையாது நல்லா இல்லையாமே அந்த கண்ணாடியே நம்ம நினச்சா நல்லதாகவும் விட முடியும் செஞ்சு இதில் கெஞ்செல்லாம் தேவையில்லை இது யார்கிட்டையுமே நான் வந்து சொன்னேன் இந்த பதிவு போடும்போது இந்த படம் பார்க்கணுன்னா உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் யார்ட்டுமே இந்த படத்தை பாருங்கன்னு சொல்லி யார்ட்டுமே கெஞ்சணும் அவசியமே இல்லை தரமான ஒரு வேலை செஞ்சுருக்காரு அதுக்கான மரியாதை கண்டிப்பாக வரும் இந்த படம் சம்பாரித்து கொடுக்காதுன்னு நினைக்க வேணாம் இதோடைய ஒர்த்து என்னங்கிறது வந்து உங்களுக்கு படம் ரிலீஸுக்கு பிறகு தெரியும் விமர்சனங்கள்லாம் வந்ததுக்கு பிறகு மாபெரும் விலைக்கு இந்த படம் போகும் இந்த படத்துடைய ஹீரோயின் நேரடியாக பார்க்கும்போது அந்த அடையாளமே இல்லை அப்படி பண்ணியிருக்காங்க அந்த படத்தில் நிறைய இருக்குது பக்கம் பக்கமாக இந்த படத்தை எழுதலாம் பாலச்சந்தர் வந்து காதல் படம் பார்த்துட்டு பாலசக்தி வியாசாருக்கு ஒரு லெட்ரு எழுதினார் அது மாதிரி ஒவ்வொரு இயக்குநரும் இந்த படத்துக்கு வந்து அத்தனை பக்கம் பக்கமாக எழுதி அவருக்கு அனுப்பலாம் கூடிய இன்னும் மிக முக்கியமான இயக்குநரில் இந்த படத்தை பார்ப்பாங்க இந்த இது வந்து இந்திய சினிமாவில் உலக சினிமாவுக்கே ஒரு அடையாளமான ஒரு படம் இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி